வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய. முருகப்பெருமானை வழிபடுவது மிகவும் சிறப்பாகும். பலரும் வெள்ளிக்கிழமையினுடைய முக்கியத்துவம் என்ன என்று கேட்கிறார்கள். முருகனுக்கு உரிய கிழமைகளில் செவ்வாய், வெள்ளி இரண்டும் முக்கியமாகும். இதில் வெள்ளிக்கிழமை என்று விரதமிருந்து முருக முருகனை வழிபட்டால் செல்வம் சேரும், காரியங்களில் வெற்றி கிடைக்கும், உடல் நலம் சீராக இருக்கும், ஐஸ்வர்யம் பெருகும். ஐப்பசி மாதம் முதல் வெள்ளிக்கிழமையில் இதை தொடங்க வேண்டும். வாரந்தோறும் மூன்று ஆண்டுகள் விரதம் இருக்க வேண்டும். கந்த சுக்கிரவார விரதம் என்று இதை சொல்லுவர். வெள்ளியன்று விரதமிருந்து முருகன் கோயிலுக்கு செல்ல வேண்டும். அங்கு இறைவனை ஆராதித்து வழிபட வேண்டும். காலையில் சாப்பிடாமலும் மத்தியானம் ஒரு வேளை சாப்பிட்டும் நீங்கள் இருக்கலாம். இரவு பால் சாப்பிடலாம், பழம் சாப்பிடலாம். பால் பழம் சாப்பிட்டு விரதத்தை முடிக்கலாம். ஓம் சரவண பவா என்னும் மந்திரத்தை நூற்றி எட்டு முறை ஜபிக்க வேண்டும். கந்த சஷ்டி கவச கவசத்தை பாராயணம் செய்யலாம். கந்த குரு கவசத்தை பாராயணம் செய்யலாம். ஷண்முக கவசத்தை பாராயணம் செய்யலாம். இத்தகைய பாராயணங்கள் செய்வது, ஜபம் செய்வது நல்ல பலனளிக்கும். பார்க்கவ முனிவரின் ஆலோசனைப்படி மூன்று ஆண்டு வெள்ளிக்கிழமைகளில் விரதம் இருந்து பகீரதன் பூமிக்கு கங்கையை வரவழைத்தார் என்று நமது புராணங்கள் சொல்கின்றன. இழந்த தன் செல்வத்தை மீட்டார் என்றும் அதிலே சாஸ்திர நூல்களிலே குறிப்பு உள்ளது. ஆகவே செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் முருகனுக்கு உகந்த நாட்கள். செவ்வாய்க்கிழமையன்று முருகனை வழிபடுவது மிகவும் சிறப்பு. ஏனென்றால் ஜாதகத்தில் செவ்வாய் என்ற கிரகத்தினுடைய அதிபதியே முருகன்தான். ஆகவே மேஷ லக்னமோ விருச்சிக லக்னமோ மேஷ ராசியோ விருச்சிக ராசியோ ஒருவருக்கு இருந்தால் அவருக்கு இந்த லக்னாதிபதி ராசியாதிபதி செவ்வாயாகும்.
ஆகவே செவ்வாய்க்கிழமை அன்று முருகன் விரதமெல்லாம் இருக்கலாம். அதே போல் வெள்ளிக்கிழமையும் இருக்கலாம். எனவே முருகனை நம்ம உபாசிப்பதில் இந்த வெள்ளி அள்ளித்தரும் வெள்ளி என்பதை நாம் புரிந்து கொண்டு அதற்கேற்ப விரதம் அனுஷ்டித்து முருகனை வழிபட்டு எல்லா வளமும் பெற்று வாழ்வோமாக. வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய.